Sivagangai மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் கோயில் காவலாளி அஜித்குமார் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ள நிலையில் கோயில் தொழிலாளி மீது திருட்டு புகார் அளித்த மதுரையைச் சேர்ந்த பேராசிரியை நிகிதாவின் பக்கம் அனைவரின் கவனமும் திரும்பியுள்ளது. மடப்புரம் கோவிலுக்கு சென்றபோது தன் நகையை திருடியதாக அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதா திண்டுக்கல்லில் உள்ள கலைக்கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆலம்பட்டியைச் சேர்ந்த நிகிதாவின் தந்தை உதவி ஆட்சியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளார். தந்தையின் அரசு பணியை வைத்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் அரசு வேலை வாங்கித் தருவதாக பலரிடம் நிகிதா பணம் வாங்கி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதோடு மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்திலும் நிகிதா, அவரது தந்தை ஜெயபெருமாள், தாய் சிவகாமி, அண்ணன் கவியரசு என ஒட்டுமொத்த குடும்பத்தினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆலம்பட்டியில் உள்ள வீட்டை தனியார் கல்லூரி நிர்வாக மேலாளர் ஒருவருக்கு எழுபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய ஒப்புக்கொண்டு முதற்கட்டமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்ட நிகிதா பின்னர் மதுரை வங்கி ஒன்றில் அதே வீட்டை ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைத்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் மதுரை செக்கானூரணி அருகே தேங்கல்பட்டியைச் சேர்ந்த செல்வத்திடம் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரின் உதவியாளர்கள், அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R ஆகியோரிடம் தனக்கு பழக்கம் இருப்பதாகவும் அவர்களிடம் பேசி அரசு வேலை வாங்கித் தருவதாக பலரை நிகிதா ஏமாற்றியிருப்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பணத்தை வாங்கிக் கொண்டு நீண்ட நாட்களாக அரசு வேலை வாங்கித் தராத நிகிதாவை தொடர்பு கொண்ட போது மிரட்டியதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் அடுக்கடுக்கான புகார்களை தெரிவிக்கின்றனர்.
என்னோட மாணவியாக நிகிதா என்பவர் என்னிடம் படித்தார்கள். அதன் மூலமாக இந்த குடும்பத்தின் மீது மீது எனக்கு உறவுகள் ஏற்பட்டது. இந்த நிகிதா வந்துட்டு என்கிட்ட படித்து சில வருடங்கள்லேயே வந்துட்டு கல்லூரியில் வந்துட்டு அரசு பணி வந்துட்டு வாங்கிறாங்க, பேராசிரியர் பதவி. அதே அடிப்படையில் வந்துட்டு உங்க உனக்கும் நம்ம ரத்த சொந்தம் அப்படின்றதுனால உனக்கு வேலை வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லி சிவகாமி அம்மாள் வந்துட்டு எனக்கு இரவு பத்தே முக்கால் பதினோரு மணி இருக்கும் அந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி வாங்க, ஒம்பது லட்ச ரூபா உங்களுக்கு பிஜி போஸ்ட் இது, பணம் கொடுத்தீங்கன்னா ரெண்டே நாளில் கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, துணை முதல்வர் ஸ்டாலின், அவரோட பிஏ, அவங்ககிட்ட தான் நம்மளுக்கு நெருங்கிய தொடர்பு. மற்ற அமைச்சர்களுக்கே வந்துட்டு அப்பாயின்மெண்ட் நம்ம தான் வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம நெருங்கிய தொடர்பு. இதிலெல்லாம் சில வேலை வெளியில் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. அதன் அடிப்படையில் வந்துட்டு எனக்கு எட்டு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி ஒரு லட்ச ரூபா இருந்த காசும் சேர்த்து ஒம்பது லட்ச ரூபா வந்துட்டு கொடுத்தோம்.
சென்னை, மதுரை, கோவை, கரூர் என பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களிடமும் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பல லட்ச ரூபாயை நிகிதா பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. திருபுவனத்தில் நகை திருட்டு என்பது கூட பொய்யான தகவலாக இருக்கலாம் எனவும் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மடப்புரம் கோயில் காவலாளி விவகாரத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரின் மூலம் நிகிதா அழுத்தம் கொடுத்ததாகவும் அதன் காரணமாகவே அஜித்குமார் கொடூரமாக தாக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. யார் அந்த ஐ ஏ எஸ் அதிகாரி? அவருக்கும் நிகிதாவுக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வியை அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்பத் தொடங்கியுள்ளனர். அதோடு உயிரிழந்த அஜித்குமாரின் உறவினர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசியதும் அதில் திமுக நிர்வாகிகள் இருந்திருப்பதும் இவ்விவகாரத்தில் திமுகவின் உயர்மட்ட தலைவர்களுக்கும் தொடர்பிருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. நகை திருட்டு வழக்கில் புகார் அளித்த நிகிதாவின் அடுக்கடுக்கான மோசடிகள் வெளிச்சத்திற்கு வரும் நிலையில் விசாரணை வளையத்திற்குள் நிகிதா கொண்டு வரப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியிலும் எழுந்துள்ளது.